உலக ஊடகம் நேயர்களுக்கும் நமது தாய் tamil உறவுகளுக்கும் tamil mutram சார்பாக வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது என்னவென்றால், தமிழ்நாட்டில் நாம் அனைவரும் அறிந்த நேர்மையாளர், tamil மொழியின் பாதுகாவலர் திரு உ. sagayam IAS அவர்களின் நிர்வாகத்தில் தொய்வின்றி செயல்பட்டு வரும் tamil முற்றத்தின் 300வது வார சிறப்பு நிகழ்வின் கருத்துக்களை பற்றியது. நம்ம தலைப்பு என்ன அப்படின்னா, தமிழுக்கு தமிழரே பகைமை. தமிழுக்கு தமிழரே பகைமை. ஆம், உலகத்தின் தாய்மொழி என்றே கருதப்படும் நமது தாய்மொழியானது ஒரு செம்மொழி. அது பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல், கதை, கவிதை, இயல், இசை, நாடகம், ஆன்மீகம் என அனைத்தையும் தன்னகத்தே கொண்டுள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க tamil மொழியானது தொடர்ந்து தேய்ந்தும் அழிந்தும் வருவதை நாம் உணர்ந்து வருகிறோம். அதற்கு காரணம் என்ன, ஏன், எதற்கு என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பூமி பந்தில் ஒரு 20 வருடம் கழித்து தமிழில் இலக்கணம், இலக்கியம், கவிதை எல்லாம் புரிந்து நல்ல உச்சரிப்புடன் தூய தமிழில் பேசும் நபர்கள் எத்தனை பேர் இருப்பார்கள்? நமது இலக்கிய நூல்களை படித்து புரிந்து கொள்ளும் அளவிற்கு திறமை எத்தனை தமிழர்களுக்கு இருக்கும் என யோசித்து பார்த்தால் அது மிக மிக குறைவே. இதுதான் ஒரு கசப்பான உண்மை. இதற்கான காரணமெல்லாம் மேற்கத்திய மொழியான ஆங்கிலத்தின் ஆதிக்கம்தான் என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்துவிட முடியாது. தமிழினம் நாகரிகம், பண்பாடு, திறமை என அனைத்திலும் சிறந்து விளங்குவதை தெரிந்து பல இனங்கள் தமிழருக்கு பகைமையாக இருந்து வருவது நாம் அறிந்த உண்மைதான். இருந்தாலும் நமது தாய்மொழியான தமிழுக்கு முக்கிய பகை என்றால் அது தமிழரே. ஆம், நமது tamil இனமே என்பதுதான் நிதர்சனமான உண்மை. tamil உறவுகளுக்கோ மொழியின் சிறப்புகள் என்னவென்று தெரியவே இல்லை. தமிழர் தம் அடையாளம் என்பதை தொடர்ந்து மறந்து வருகிறான். மேற்கத்திய கலாச்சாரத்தின் கவர்ச்சியாலும் ஆங்கிலத்தில் புலமையாக இருந்தால்தான் வேலை கிடைக்கும் என ஆழமாக நம்புவதாலும் நமது மொழி அழிந்து வருவதை உணரவே இல்லை. சிலர் உணர்ந்து இருந்தாலும் கூட ஆடம்பர வாழ்க்கை, உலகளாவிய கேளிக்கைகளில் மூழ்கி தமிழின் பாதுகாப்பை முன்னெடுத்து செல்ல மறந்து வருவது ஒரு முக்கியமான காரணம். தமிழில் பேசுவதை விட ஆங்கிலத்தில் பேசுவதுதான் பெருமை, சிறப்பு, உயர்வு என ஒரு தவறான மனநிலையில் இருப்பதும், மேலும் tamil மொழியின் சிறப்பு என்ன என்பதே தெரியாமல் ஒரு தாழ்வு மனநிலையில் தாழ்வு மனப்பான்மையுடனே தமிழினம் இருப்பது ஒரு மிகப்பெரிய மொழியின் பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. தமிழர் மத்தியில் ஏன் இந்த விழிப்புணர்வு இல்லை, ஏன் இந்த புரிதல் இல்லை? இதையெல்லாம் யோசித்து பார்க்கும் அதே நேரத்தில் மொழியின் சிறப்புகள் தான் என்ன, நம் மொழிக்கு அப்படி என்னதான் சிறப்புகள் இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த பூமி பந்தில் பல இனங்கள், ஜாதி, மதங்கள், மொழிகள், நாகரிகம் எல்லாம் தோன்றும் முன்னரே மனித இனமானது மலை முகடுகளிலும் வனத்திலும் வாழ்ந்து வந்த அதே காலகட்டத்தில் முதலில் பேச விரும்பியதை ஒலிகளை எழுப்பியும், பின்னர் செய்கையால் பேசியும், பின்னர் சில உருவத்தால் எழுதியும், அந்த உருவங்களுக்கெல்லாம் ஒரு எழுத்துக்களை கொடுத்தும், பின்னர் எழுத்துக்களை எல்லாம் செம்மொழியாக்கியும் செம்மையாக்கியும், இலக்கணம் கவிதையெல்லாம் ஏற்படுத்தியும், மொழியில் கைதேர்ந்தும் வளர்ந்து வந்தான். ஆரம்பத்தில் பனை ஓலையில் எழுதி வந்த மனிதன் பாறை, சுவர், கட்டிடத்தின் சுவர் எல்லாம் எழுதி, பின்னர் அந்த எழுத்துக்களுக்கெல்லாம் நூல் வடிவம் கொடுத்து பல கட்டங்களாக முன்னேறி உலகமெங்கும் தமிழின் புகழ் பரவிய அந்த வரலாற்றை நமது மொழி தன்னகத்தே கொண்டுள்ளது. நமது திருக்குறளை உலக பொதுமறை என அனைத்து நாட்டவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஒரு தனிச்சிறப்பு. அப்போ மற்ற மொழிகளுக்கெல்லாம் சிறப்பு இல்லையா என்று கேட்டால் இல்லை என்று சொல்ல இயலாது. இருந்தாலும் நமது மொழிக்கு தனிச்சிறப்பு கொண்டது என்ற உண்மை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு, புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. தமிழரின் வாழ்வியல், நன்னெறி மற்றும் பண்பாட்டிற்கு பல இலக்கிய ஆதாரங்கள் உள்ளன. இன்றைய தலைமுறையிடம் வாழ்வியல் என்றால் என்ன, அறம் என்றால் என்ன, அறநெறி என்றால் என்ன என்று கேட்டு பார்த்தால் அதற்கு பதில் அவர்களிடம் மௌனம்தான். நம் மொழியுடன் மனிதனுடைய வாழ்வியலும் கலந்து உள்ளது என்று பற்றிய உண்மைகள் இக்கால சந்ததியினருக்கு, வருங்கால சந்ததியினருக்கு தெரிய வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே இருக்கின்றன. இலக்கிய கண்ணோட்டத்தில் நாம் மொழியின் சிறப்பை பார்க்கும்போது நமது உலக பொதுமறையான திருக்குறள் மனிதனின் பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையே நடக்கும் முழு வாழ்க்கை முறையையும் அதில் உள்ள அறத்தையும் இரண்டு இரண்டு அடியில் எளிதாகவும் 1330 குறள்களிலும் அறம் பொருள் இன்பம் என்ற முப்பாலிலும் 9 இயல்புகளாகவும் மனிதனத்திற்கு கொடுத்துள்ளது. ஒரு மனிதன் வள்ளுவரிடம் 2 அடி வாங்கினால் அந்த அடி வலிக்கப் போவதில்லை. மாறாக அந்த இரண்டு இரண்டு அடிகளை மனிதன் உள்வாங்கினால், புரிந்து புரிந்து கொண்டால் அவனுடைய வாழ்க்கை சிறக்கும், மதிப்பெண்களும் கூட கிடைக்கும். திருக்குறள் மட்டும் அல்ல, அதுக்கடுத்து தொடர்ந்து பார்த்தால் ஆன்மீகத்திற்கு திருப்புகழ், திருவாசகம், திருமந்திரம், பெரிய புராணம் என்ற பல நூல்கள். கவிதைக்கோ கம்பராமாயணம். இதில் இருக்கும் தேமாவும் புளிமாவும் தினைமாவை விட மிகவும் இனிதானது. ஆம், கம்பராமாயணத்தில் இருக்கும் தேமாவும் புளிமாவும் தினைமாவை விட இனிமையானது என்பது உண்மை. மொழியின் தொன்மைக்கோ அது தொல்காப்பியம். அதில் சொல்லதிகாரம், எழுத்ததிகாரம், பொருளதிகாரம் என மூன்றையும் கலந்து தமிழரின் தொன்மைக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நாம் பார்க்கிறது தொல்காப்பியம். அகவாழ்விற்கோ அகநானூறு, புற வாழ்க்கைக்கோ அது ஒரு புறநானூறு. சமத்துவத்திற்கு என்றால் வள்ளுவரின் திருக்குறள், வள்ளலாரின் சன்மார்க்கம். குடிமகனுக்கான காவியம் என்றால் அது சிலப்பதிகாரம். இயல், இசை, நாடகம் என மூன்றையும் கலந்து உள்ளடக்கிய இந்த காப்பியம் பாரதியின் பெருமைக்குரிய ஒரு முக்கிய நூல். அதுதான் நமது சிலப்பதிகாரம். இது போன்று பல சிறப்புகளையும் பல இலக்கியங்களையும் மொழி ஆழத்தையும் கொண்ட அந்த தமிழ் மொழியை பற்றி, அதனுடைய சிறப்பு பற்றி ஒழுங்காக அறிந்தும் புரிந்தும் இருந்தால் தமிழன் ஏன் தமிழுக்கு பகையாக இருப்பான்? அவனும் கூட tamil என்ற பெருங்கடலில் மூழ்கி முத்தெடுத்து இருப்பானே. தமிழருக்கு தமிழின் சிறப்பு தெரியவில்லை, அவன் அறியவில்லை, விழிப்புணர்வு சிறிதுமில்லை. ஆனாலும் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது நாம் அனைவரின் கடமையே ஆகும். இந்த பதிவை நாம் நிச்சயம் உள்வாங்குவோம், அனைவருக்கும் பகிர்வோம். நான் சொல்ல மறந்த தவறவிட்ட கருத்துக்களையும் உங்களுக்கு தெரிந்த நல்ல கருத்துக்களையும் நிச்சயம் நீங்கள் இந்த காணொலியின் கீழே பதிவாக கொடுக்கலாம். tamil இனமே விழித்தெழு, tamil சமுதாயமே விழித்தெழு. ஆங்கிலத்தை பின்தள்ளி தமிழை முன்னெடுப்போம். மொழியின் சிறப்பை தெரிந்து புரிந்து தமிழுக்கு சிறப்பு செய்வோம். வாழ்க tamil. நன்றி, வணக்கம்.